கம்பு பெண்களுக்கு வந்து இன்னைக்கும் இந்தியால வந்து எழுபத்தைந்து சதவீதமான பெண்கள் ரத்த சோகையில இருக்காங்க. அந்த எழுபத்தைந்து சதவீதமான ரத்த சோகைக்கு அடிப்படையான காரணம் அன்றாட உணவுல இரும்பு சத்து இல்லாதது. இரும்பு சத்தை மாத்திரையில தான் வாங்கி சாப்பிடணுங்கிற நிலைமையில இருக்காங்க. ஆனா அன்றாட உணவுல இரும்பு சத்து அவ்வளவு அதிகமா இருக்கக்கூடிய பொருள் கம்பு. இங்க பஜ்ரான்னு சொல்றோம் இல்லையா, அந்த பஜ்ரா, அந்த கம்பு நம்ம கம்பு தோசையாவோ, கம்பு சோள தோசையாவோ, கம்பு ரொட்டியாவோ, கம்பங்கூழாகவோ, கம்பு மோர்ச்சோறு வெங்காயம் போட்டோ சாப்பிட்டோம்னா இரும்பு சத்தும் கூடவே கால்சியம் சத்தும் நிறைய கிடைக்கும்.
எவ்வளவுதான் இரும்பு சத்துக்கு மாத்திரைகள் கொடுத்தாலும், எவ்வளவு மற்ற வசதிகள் ஏற்படுத்தி கொடுத்தாலும், ஆனா இரும்பு சத்து குறைய மாட்டேங்குது. நிறைய பெண் குழந்தைகளுக்கு தாங்கள் வயது வந்து நல்ல திருமண வயது வந்து திருமணத்திற்காக குழந்தை பேருக்காக போகும்போதுதான் தனக்கு அனிமியா இருக்குங்கிறதே நிறைய பெண்களுக்கு தெரியுது. அப்பொழுது சோதித்து பார்க்கும்போது எட்டு புள்ளி அஞ்சு இருக்கு, ஒன்பது இருக்கு, நீங்கள் கருத்தரித்திருக்கீங்க, இரும்பு சத்து குறைவா இருக்கு, நீங்க கொஞ்சம் கூடுதல் இரும்பு எடுத்துக்கொள்ளணும், அல்ல என்றால் ஏழுக்கு கீழே போகும்போது இரும்பை நேரடியா ரத்தத்தில் ஏற்றுவதற்கு நேரடியாக ரத்தத்தை ஏற்றக்கூடிய ஒரு வழக்கமும் நம்ம எடுத்துக்கொண்டு வரோம். ஆனால் சத்து குறைவாமல் இருக்கிறதுக்கு பல நெடுங்காலமாக நம் நூட்கள் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா கம்பஞ்சோறு சாப்பிட சொல்லி. அவ்வளவு, அதாவது கிட்டத்தட்ட எட்டு மடங்கு அதிகம், அரிசியை விட எட்டு மடங்கு அதிகம். அப்போ வாரத்துக்கு ஒரு நாள் தினை அரிசியில பொங்கல், ஒரு நாள் வரகரிசியில வந்து ஏதாவது ஒரு சோறு வித்து மீன் குழம்பு, இல்லை என்றால் கம்பஞ்சோறு நல்லா மோர் சோறு விட்டு கம்பங்கூழ் வச்சு ஒரு நாள், இந்த மூணை எடுத்துட்டு வந்தா எத்தனை கனிமங்கள் நமக்கு உள்ள.